இன்னைக்கு T N P S C சிலபஸ்லேருந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது பொது தமிழில் பகுதி ஆ இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இலக்கணத்தோடைய வகைகள் ஃபுல்லாகவே ஒரு ரிவிஷன் ஸ்பீடாக பார்க்கலாம். முதல் கேள்வி, இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? விடை ஆப்ஷன் சி ஐந்து. அதாவது இலக்கணத்துடைய வகைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. உயிர் எழுத்துகளின் குறில் எழுத்துகள் எண்ணிக்கை எத்தனை? விடை ஆப்ஷன் சி ஐந்து. அ, இ, உ, ஏ, ஓங்கிறது குறில் எழுத்துக்கள். உயிர் எழுத்துகளில் நெடில் எழுத்துகளின் எண்ணிக்கை எத்தனை? விடை ஆப்ஷன் சி ஏழு. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ நெடில் எழுத்துக்கள். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? விடை இரண்டு. எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். அவை முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? விடை முப்பது. உயிரெழுத்து பனிரெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு, ஆக மொத்தம் முப்பது எழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? விடை பத்து. அவை உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுகம், ஔகார குறுகம், மகர குறுகம், ஆயுத குறுகம். மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? விடை எட்டு. அவை ந, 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 ல, ழ, ல, ர, ர. இலக்கண வகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? விடை நான்கு. இலக்கண வகை சொற்கள் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? விடை நான்கு. இலக்கிய வகை சொற்கள்னு பார்த்தீங்கன்னா இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? விடை ஆறு வகைகள். பெயர் சொல் பார்த்தீங்கன்னா நான் இங்க ஒரு எக்ஸாம்பிளோடய கொடுத்துருக்கேன். பொருட்பெயர் புத்தகம், ராமன். இடப்பெயர் சென்னை, பள்ளி. காலப்பெயர் ஆண்டு, குளிர்காலம். சினைப்பெயர் கண், காது. குணப்பெயருங்கிறது தான் பண்பு பெயர்னு சொல்லுவோம். ஸோ பசுமை, வட்டம். தொழிற்பெயர் ஓடுதல், பாடுதல். வினையெச்சம் எத்தனை வகைப்படும்?
விடை இரு வகைப்படும். அவை தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். வினைமுற்று எத்தனை வகைப்படும்? விடை நான்கு. அவை தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று. குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? விடை ஆறு. அவை நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆய்தத் தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். பாவகைகள் எத்தனை வகைப்படும்? விடை நான்கு. பாவகைகள் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பா எத்தனை வகைப்படும்? விடை ஐந்து. வெண்பா மொத்தம் ஐந்து வகைப்படும். அவை நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, பற்றொடை வெண்பா. ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? விடை நான்கு. அவை நேரிசை ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா. கலிப்பா எத்தனை வகைப்படும்? விடை நான்கு. ஒத்தாழிசை கலி, கலிவெண்பாட்டு, கொச்சக்கலி, உறழ்கலி. பதம் எத்தனை வகைப்படும்? விடை இரண்டு. பகுப்பதம், பகாப்பதம். பகுப்பதம் எத்தனை வகைப்படும்? விடை இரண்டு. பகுப்பதம் பெயர் பகுப்பதம், வினை பகுப்பதம்னு இரண்டு வகைப்படும். பகாப்பதம் எத்தனை வகைப்படும்? விடை நான்கு. பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடைப்பகாப்பதம், உரி பகாப்பதம். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு என்ன? விடை ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு என்ன?
விடை இரண்டு மாத்திரை. மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு என்ன? விடை அரை மாத்திரை. உயிர்மெய் குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு என்ன? விடை ஒரு மாத்திரை. உயிர்மெய் நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு என்ன? விடை இரண்டு மாத்திரை. ஆய்த எழுத்தை ஒலிக்கும் கால அளவு என்ன? விடை அரை மாத்திரை. இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஞாபகம் வச்சுக்கோங்க. சுட்டு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? விடை மூன்று வகைப்படும். அவை உயிரெழுத்துகளில் அ, இ, உ என்ற மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? வினா எழுத்துக்கள் ஐந்து வகைப்படும். அவை ஆ, ஏ, ஏ, ஓ, யா என்பவை வினா எழுத்துக்களாகும். வழக்கு எத்தனை வகைப்படும்? விடை இரண்டு வகைப்படும். அவை இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? விடை மூன்று. இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். அவை இலக்கணமுடையது, இலக்கண போலி, மரூஉ. தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? விடை மூன்று. அவை இடக்கரடக்கல், மங்கலம், குழு உக்குறி. பகுப்பத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? விடை ஆறு. அவை பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம். போலி எத்தனை வகைப்படும்? விடை மூன்று. அவை முதற்போலி, இடைப்போலி, இறுதிப்போலி. எச்சம் எத்தனை வகைப்படும்? விடை இரண்டு. அவை பெயரெச்சம், வினையெச்சம். வேற்றுமை எத்தனை வகைப்படும்? விடை எட்டு. அவை முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. வினா எத்தனை வகைப்படும்?
வினா ஆறு வகைப்படும். அவை அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. விடை எத்தனை வகைப்படும்? விடை எட்டு வகைப்படும். அவை நேர்விடை, சுட்டு விடை, மறைவிடம், ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. குறுக்கம் எத்தனை வகைப்படும்? விடை நான்கு வகைப்படும். அவை ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? விடை ஆறு வகைப்படும். அவை வேற்றுமைத் தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? விடை ஒன்பது. தொகாநிலை தொடர்கள் பார்த்தீங்கன்னா எழுவாய்த் தொடர், விழித்தொடர், வினைமுற்றுத் தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்குத் தொடர். மொழி எத்தனை வகைப்படும்? விடை மூன்று. அவை தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. அளபெடை எத்தனை வகைப்படும்? விடை இரண்டு வகைப்படும். உயிரளபெடை, ஒற்றளபெடை. உயிரளபெடை எத்தனை வகைப்படும்? விடை நான்கு வகைப்படும். அவை இயற்கை அளபெடை, சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, செய்யுளிசை அளபெடை. அகத்திணைகள் எத்தனை வகைப்படும்? விடை ஏழு வகைப்படும். அகத்திணை ஏழு வகைப்படும். அவை கைக்கிளை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, பெருந்திணை. தொடை எத்தனை வகைப்படும்? விடை எட்டு வகைப்படும். அவை மோனைத்தொடை, எதுகைத் தொடை, முரந்தொடை, இயைபுத் தொடை, அளபெடைத் தொடை, இரட்டைத் தொடை, அந்தாதித் தொடை, செந்தொடை. தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? விடை மூன்று வகைப்படும். அவை விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதனிலை தொழிற்பெயர், முதனிலை திரிந்த தொழிற்பெயர்.
வினைமுற்று எத்தனை வகைப்படும்? விடை இரண்டு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. மெய்யெழுத்துகளின் வகைகள் யாவை? விடை மூன்று. அவை வல்லினம், மெல்லினம், இடையினம். அணிகள் எத்தனை வகைப்படும்? விடை இரண்டு. அவை சொல்லணி, பொருளணி. ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் என்ன? இது ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, முற்றாயுதம் ஆகிய பெயர்களாலும் அழைக்கப்படுகிறது. ஸோ கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.